Thoothukudi மாவட்டத்தில் உள்ள எட்டையபுரம் ஆட்டுச்சந்தைக்கு தான் அன்றைக்கி வந்திருக்கோம். கோவில்பட்டியிலிருந்து கரெக்டாக பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. கோவில்பட்டியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டரில் வந்து இந்த எட்டையபுரம் ஆட்டுச்சந்தை வந்து அமைஞ்சிருக்கு. வார வாரம் வெள்ளிக்கிழமை இந்த சந்தை நடைபெறும். வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து சனிக்கிழமை காலையில் பதினோரு மணி வரைக்கும் இந்த சந்தை வந்து நடைபெறுது. வாங்க சந்தைக்குள்ளே எவ்வளோ குட்டி வந்திருக்கு என்னன்னு பார்ப்போம்.
பதினாலு பதினாலு.
சோடி பதினாலு பதினாலு எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
அஞ்சு மாதம் குட்டியாக இருக்கு.
அஞ்சு மாதம் குட்டி. இந்த குட்டி ஏன் இந்த குட்டியை செலக்ட் பண்ணியிருக்கேன்?
எல்லாம் குர்பானுக்கு.
குர்பானுக்கு. குர்பானுக்கு பொட்டு குட்டி வாங்கலை என்ன?
பொட்டு குட்டி இல்லை.
பொட்டு குட்டி இல்லை. சரி ஓகே.
கேரளாவுக்கு.
கேரளாவுக்கு. கேரளாவில் வந்துருக்கீங்க. சரி, ஆடு தான் வருது, பார்த்துக்கோங்க. நல்ல மயிலம்பாடி குட்டிகள், மயிலம்பாடி குட்டிகள், நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி, ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டிகள். நல்லா பொட்டு குட்டி வாங்கியிருக்கேன். என்னென்ன
ஆமாங்க.
என்ன ரேட் சொன்னாங்கண்ணா ஜோடிக்கு?
சோடி பதினேழு ரூபா சொன்னாங்கண்ணா.
பதினேழு. எவ்வளோன்னு முடிச்சிருக்கீங்க?
பதிமூணு ஐநூறு முடிச்சுங்க.
பதிமூணு ஐநூறு முடிச்சிருக்கீங்க. பொட்டுக்குட்டியை தேர்வு பண்ணதுக்கு என்ன காரணம்ண்ணே?
ஆசை வளர்த்தது.
வளர்க்கறதுக்குன்னு ஒரு ஆசை, ஆசை காரணமாக வளர்க்கீங்க. சரி
அங்கே அவர் எடுங்க.
சொல்லுங்கண்ணே, பொட்டுக்குட்டி எதுக்கு தேர்வு பண்ணியிருக்கீங்க?
அதாவது வருஷம் வருஷம் வந்து வாங்கிட்டு போவோம்.
வருஷம் வருஷம் வந்து வாங்கிட்டு போகிறீங்க.
வாங்கிட்டு போவோம்.
வாங்கிட்டு போகிறீங்க. இங்கே தான் வருவீங்க.
ஆமாம், சேலத்துலேருந்து வரோம்.
இங்கே எந்த மாவட்டம்? சேலத்துலேருந்து வரீங்க.
சேலத்துலேருந்து
சேலத்துலேருந்து எவ்வளோ மணி நேரம்ண்ணா ட்ராவல் உங்களுக்கு?
ஆறு மணி நேரம் ட்ராவல்.
ஆறு மணி நேரம். கார்லேயே வந்துருக்கீங்க.
கார்லேயே வந்துடுவோம்.
மாவட்டஞ்சாடி பச்சை, மாவட்டஞ்சாடி பச்சை இருக்கிறது தான் வாங்கிட்டு போவோம்.
கார்லேயே வந்து வாங்கிட்டு போகிறீங்க. ஓ சரி சரி சரிண்ணே.
மாவட்டஞ்சாடி ஆதி பச்சை
ஏன் இது பொட்டுக்குட்டி தான் வாங்கிட்டு போகணுங்களா, இல்லை நீங்கள் மயிலம்பாடியெல்லாம் உங்களுக்கு வாங்க விருப்பம் இல்லையா?
எங்களுக்கு ஆசை
இல்லை அந்த குட்டியில் விருப்பம் இல்லை, இதில் தான் விருப்பம் இருக்குது.
அந்த குட்டியில் இருக்கும். இதில் தான் இருக்கும்.
இதில் விருப்பம் இருக்குது.
ஆமாம்.
வருஷம் வருஷம் கரெக்டாக அதை வந்து வாங்கிட்டு போகணும்.
வருஷம் வருஷம் இப்போ ஆடி மாதம், ஆடி மாதம் நோம்பு, ஆடி மாதம் முடிஞ்சதுமே வந்துடுவோம்.
ஆ ஆடி மாதம் முடிஞ்சோடனே வந்துடுவீங்க. வந்துடுவீங்கண்ணே.
நல்லா டாப் கடாண்ணே. சந்தையிலே வந்து நல்லா டாப் கடா,
டாப் கடை,
நல்ல முட்டு கடாண்ணே அந்த கடா. ஆமாம், சேல்ஸ் ஆகாம நிற்கி பார்க்கையில நல்லா தோரணையாக இருந்தது.
நல்லா சண்டை கடா
இறை சாப்பிடாம நிற்கிறதுனால அப்படியே ஒரு மாதிரியாக மந்தமாக நிற்கிண்ணே. சூப்பர் கடா, டாப் கடா, சண்டை கடாண்ணே.
பார்த்துக்கோங்க.
பாருங்கள் கடா நிற்கிற தோரணையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஆறு பல்லு போட்டிருக்கு கடா.
அதே மாதிரி தானே இந்த கடாயும்.
இதை பாருங்கள், மயிலம்பாடி
இது ரவுண்டு கொம்புண்ணே, ரவுண்டு கொம்பு, நல்லா டாப் கடா. கயிறை போட்டு கொம்பில் நிறையா போட்டு கட்டி வச்சுருக்காங்க.
மயிலன்பாடி
ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க, அங்கிட்டு இங்கிட்டும் உலட்டிக்கிட்டு வருது.
கொம்பை பாருங்க, ரவுண்டு கொம்பு,
டாப் கடை நல்லா சண்டை கடாண்ணே, ரவுண்டு கொம்பு. இது மயிலம்பாடி பீரியடுண்ணே. இந்த குட்டி வந்து மயிலம்பாடி, நல்ல டாப் கடா,
டாப் கடா மயிலம்பாடியில்.
நல்லா முட்டு கவும்ண்ணே, சூப்பர் கடா. கடாயை பாருங்கள் என்ன ஒரு தோரணை நிற்கணும். இந்த கடாயை பாருங்கண்ணே, இது அதே தான்ண்ணே, டாப் கடா, சண்டை கடா. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குண்ணே இந்த கடா. ஆறு பல்லு, ஆறு பல்லு சேர்ந்துருச்சு.
ஆறு பல்லு சேர்ந்த கடா அந்த கடா. நல்லா டாப் ப்ரீடு கடா, ஒரிஜினல் மயிலம்பாடி.
எத்தனை மொத்தம் நாலு குட்டி வாங்கியிருக்கலாண்ணா?
ஆமாம், மொத்தம் நாலு குட்டி வாங்கியிருக்கோம்.
சரிண்ணா. எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
சுவாசிலேருந்து வரோம்.
சிவகாசிலேருந்து வரீங்க.
சுவாசி
சிவகாசி. கொட்டிக்கு என்ன ரேட் சொன்னாங்கண்ணா ஜோடிக்கு?
அது ஜோடி பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. இது ரெண்டும்.
ஆ ரெண்டும் பதினஞ்சா?
ஆமாம், இது பத்து ரூபா சொன்னாங்க.
சரிண்ணா சரிண்ணா. அது பத்து.
எட்டு ரூபான்னு முடிஞ்சிருக்கு. இது இது வந்து பத்து ரூபா சொன்னாங்க.
ஆ இது நல்ல குட்டியாக வாங்கியிருக்கீங்களா? நல்லா பத்து ரூபா சொன்னாங்களா?
ஆமாம், ஏழ்ரைன்னு ஏழு எழுநூறுன்னு வாங்கியிருக்கு.
சரிண்ணா. ஏழு ரெண்டு குறைச்சி வாங்கியிருக்கியா? ஏழு எழுநூறு.
ஆமாம், இது கலருக்காண்டி இந்த ரேட்டு.
கலருக்காண்டி தான் இங்கே உள்ள ரேட்டு. எட்டையாபுரம் குட்டியை பொறுத்தவரை கலர் தான் ரேட்டு.
கலர் தான் ரேட்டு.
கலர் தான் ரேட்டு. இந்த குட்டி என்னென்ன தேர்வு பண்ணியிருக்கீங்க? இது இருக்குல்ல மயிலம்பாடி குட்டியெல்லாம் இருக்குது, அதெல்லாம்
இது நம்ம சும்மா சொந்த வளர்ப்புக்கு நாங்கள் ஒரு பக்ரீத்துக்கு கொடுக்குறக்காண்டி.
பக்ரீத்துக்கு கொடுக்கறதுக்காண்டி, சொந்த வளர்ப்புக்காண்டி.
சொந்த வளர்ப்பு விற்கிறது.
ஓ சரி சரிண்ணா. சொந்த வளர்ப்பு எப்போதுமே இங்கே தான் வரீங்களா? எட்டையாபுரம் சந்தைக்கு தான் வருவீங்களா?
ஆமாம், எட்டையாபுரம் சந்தை. இப்போ முன்னாடி வந்து பெரிய குட்டியாக இருந்து எடுப்போம்.
ஆ சரிண்ணா.
இப்போ இந்த வட்டம் வளர்ப்போம்னு சொல்லி.
ஓ சொந்தமாக வளர்த்து கொடுப்போம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கீங்க. சரிண்ணா சரிண்ணா. ரெண்டு ஆட்டுக்கும் பதினோரு ரூபா சொல்கிறாரு. ஒரு ஆட்டுக்கு பதினோரு ரூபா கிடையாது. ஏம்மா என்ன ரேட்டு சொன்னாங்க ரெண்டு குட்டியும்? சொல்லலை. ஜோடி பன்னெண்டாயிரம் சொல்லுதாங்க. ரெண்டு குட்டி இருபத்தி மூணு ரூபா சொல்லுதுலோ. எத்தனை மாதம் குட்டிண்ணே?
அவங்க அந்த
அவ்வளோ இருபத்தி மூணு.
ரெண்டு குட்டி பதினாறாயிரம் ரூபா. இந்த குட்டியில் வந்து ரெண்டு குட்டி வந்து பதினாறாயிரம் ரூபா சொன்னாங்க. இந்த ஆடில் வந்து ஜோடி ரெண்டு ஆடு வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபா வந்து சொன்னாங்க. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கரெக்டு கடைசி வரைக்கும் தீர்வு ஆகலை, முடியலை, விலை வந்து முடியலை.
ஜோடி இருபத்தி நாலு.
எவ்வளோன்னு கடைசியில் முடிஞ்சதுன்னு தெரியலை நமக்கு.
எதுல நிற்கிது? எவ்வளோ இப்படியாக்கு?
புரியுதா? எனிக்கிறா?
என்னல மஞ்சள் உடச்சாகுமா?
ஆ ஆ ஆகுமா?
மஞ்சள் உடச்சி
ஆகும், ஆகும்யா. ரைட்டு.
இருந்தா சொல்லுங்க.
சரி, இல்லையா?
ஆடு கொடியாட்டு குட்டிகள் நல்லா கிடாய் கிடாய்கள் எல்லாமே கொடியாட்டு கிடாய். குட்டி பன்னெண்டாயிரம் சொல்லுவாங்க. பன்னெண்டு ரூபா கரையம் ஒரு குட்டி பன்னெண்டு ரூபா கரையம் சொல்லுவாங்க. கிடா குட்டி. என்ன ரேட்டு சொன்னாங்கண்ணா? மூணு ஐநூறு சொன்னாங்க. என்ன ரேட்டுன்னு முடிச்சிருக்கியா? ரெண்டு ஐநூறுக்கு முடிச்சிருக்கியா? குட்டிகள் இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நல்லா விளையாட்ட குட்டிகள், கொடியாடு குட்டிகள், புளியம்போர், செம்போர், கரும்போர் நல்லா பார்த்துக்கோங்க. பொட்டு குட்டிகள் இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நல்ல நல்ல குவாலிட்டி, நல்ல நல்ல பொட்டு குட்டிகளாக வந்துக்கிட்டு இருக்குண்ணே. வந்து இறங்குது இப்போ தான். எல்லாமே ஜோடி பன்னெண்டுலேருந்து பதினாறு ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க.
சந்தையில் வந்தீங்களே நல்லா டாப் கடாண்ணே. கடாயை பாருங்கள் எப்படி நிற்கிது. விளாட்ட கடா, கன்னி கடாம்பாங்களா, நல்லா உயரமான கடாண்ணே. நல்லா நெஞ்சு உயரம் இருக்குண்ணா கடா. டாப் கடா நல்லா.
மயிலம்பாடி குட்டிகள்.
ஆடு கரும்புட்டாடு.
மதி மதி நான் எவ்வளோ அன்னைக்கு ஆறு ரூபாய்க்கு கொடுத்த மாதிரி இருக்கு. போ
ஒரு முப்பத்தாறு விடுவாங்க. ஆறு எப்படி வேணும் கேளு மாமா.
இது எவ்வளவோ அது எவ்வளவு?
பிடிச்சி பார்த்துக்கோ, ரெண்டையும் பிடிச்சி பார்த்துக்கோ.
நான் குடிக்கிறேன். இது எவ்வளவோ அது எவ்வளவு?
சரி,
தனித்தனியாக சொல்லுங்க. இதுக்கு எவ்வளோனா அதுக்கு எவ்வளோன்னு சொல்லுங்க.
நீ எப்படி வேணா கேளு மாமா, ரெண்டையும் சேர்த்து உனக்கு என்ன பிடிச்சி பார்க்க.
ஒரு வேலை அனுசரிச்சு
நேரம் அப்படியா, நேரம் அப்படியா, அவர் பிடிச்சி பார்க்கட்டும் மாமா.
ஒரு அனுசரிச்சு எவ்வளோ சொல்லணுங்களா?
கேட்டு ஒரு கடை விட்டு போயிருக்கப்பா முருகா. இங்கிட்டு சேரு.
ஆடு குட்டி வாங்கி போகுதுண்ணே. ஆடு ரெண்டு குட்டி எப்படியும் இருபது ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க.
தானே.
கொடுக்க வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே.
நல்லா கொடியாடு. என்ன ரேட்டு சொல்லுவியா?
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னேண்ணே.
இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லுவியா?
ஆமாண்ணே.
எவ்வளோண்ணா விடுவியா?
இருபத்தோராயிரம் இருபதாயிரம்னா விட்டுருவோண்ணே.
இருபது இருபத்தொன்னா விட்டுருவியா? எத்தனை பல்லுண்ணா?
பல்லு கெட சேர்ந்துருச்சுண்ணே.
பல்லு சேர்ந்துருச்சு.
எட்டு பல்லு போட்டுச்சா பல்லு சேர்ந்தாடு சேர்ந்தாடு.
பல்லு சேர்ந்தது ஆடு. குட்டி ரெண்டு தான் போடுவேண்ணே.
ஆமாண்ணே, இப்போ ரெண்டு ரெண்டு.
ரெண்டு குட்டி தான் போடுது.
என்ன என்ன
அவன் விலை சொல்ல கேட்க முடியாது.
அவன் சொல்லட்டுமே, நீ கேள.
அவன் சும்மா என்னமோ அந்த சீமையில இல்லாத மாதிரி.
ஏன் இந்த ரெண்டு நொண்டி புருவை பாரு, அந்த ஒண்ணு வெட்டின ஒண்ணு ராப்புருவை கிடக்குது, கீழே படுத்து கிடக்குற நொண்டி புருவை தூக்கு பாரு.
எந்த ரெண்டு ரெண்டு
ரெண்டு ரெண்டு சோத்து சோத்து செல்வியா பொறுத்த வச்சுரு. எவ்வளோ
பன்னெண்டாயிரம்.
கொடுக்கிற பொறுத்த வச்சுல நீ கேளியா.
அது என்னண்ணே, அதெல்லாம் ரெண்டு ரூபாய்க்கு காண்ட போடு ஒன்று எனக்கு. நீ ஒன்று இதுவும் தரலாம்.
இது எவ்வளவு காணும், இது எவ்வளவு காணும்?
இது நாலு ரூபா போட்டுக்கையா.
ஆ மூணு ரூபாய்க்கு கொடு.
டாப் கடாய்.
நல்ல கடை.
வாங்கிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்திருக்கீங்களாண்ணே?
வாங்கியிருக்கிறேன்.
என்ன என்ன ரேட் சொன்னாங்க ஜோடிக்கு?
ஜோடி பன்னெண்டு ஐநூறு என்னமோ சொன்னாங்கண்ணே.
பன்னெண்டு ஐநூறு சொல்லியிருக்காங்களோ?
ஆ, அம்மாள் பன்னெண்டு ரூபாய்க்கு என்னமோ வாங்கியிருக்காங்க.
எவ்வளோன்னு வாங்கியிருக்கியா? பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ஆ,
எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
மதுரை அளவு கோயில்.
ம மதுரை.
ஆ,
சரி.
இந்த குட்டி வந்து ஜோடி பதினாலாயிரரூவா சொல்லி பதினோராயிரரூவா கேள்வி கேட்டாங்க. பதினோராயிரரூவாய கேள்வி கேட்டு பதினொன்று ஐநூறுக்கு வரை கேள்வி கேட்டாங்க. அடுத்து பன்னெண்டாயிரம் வரை கேள்வி கேட்டாங்க. அடுத்து ஒரு டீம் வந்து பன்னெண்டு ஐநூறுக்கு கேட்டுச்சு. ஆனால் ஃபைனலாக எவ்வளோக்கு முடிஞ்சுன்னு தெரில. ஆனால் கே மாறி மாறி கேட்டாங்க. குட்டி நல்லா தரமான குட்டி, நல்லா உயரமான குட்டி. ஜோடி பதினாலு கொடுத்து வாங்கலாம். நல்ல நல்ல குட்டி தான், சூப்பர் குட்டி. ஒரு ரெண்டரை மாதம் டு ஒரு மூணு மாதம் வரைக்கும் இருக்கும் குட்டி. நல்ல உயரமாக இருக்குது குட்டி, நல்ல உயரமான குட்டியாக இருந்தது. ஆனால் கூடாலே ஒரு சில குட்டிகள் வந்து சின்ன குட்டிகளும் கிடக்கு. அதனால் அவங்க பதினொன்று கேட்டு பன்னெண்டு வரைக்கும் கேட்டாங்க.
ஜோடி பதினாலாயிரம்.
ரெண்டு அண்ணங்க நின்று கேட்டு பார்த்தாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் முடியலை. கடைசி ஃபைனலாக எவ்வளோ அமௌண்ட்டுக்கு முடிஞ்சுன்னு தெரியலண்ணே. ஆனால் குட்டி வந்து சூப்பர் குட்டிண்ணே, நல்ல குட்டி, பார்க்க நல்ல கலர் குட்டி, நல்ல உயரமான குட்டி. மூணு மாதம் இருக்கும், ரெண்டரை மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் இருக்கும் அந்த குட்டிகள். பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். குட்டிகளாக டாப் குட்டிகள்.
ஒரு ரூபா அனுப்பியிருக்கியா?
ஹாய் நான் அனுப்பிச்சுட்டு மெசேஜ்.
ஹாய் அனுப்பியிருக்கியா? ஒரு ரூபா அனுப்பி பாரியா.
பெருமாள் தானே வருது. பெருமாள் தான்.